தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 282ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். அன்புறு சிந்தையின் மேலெழும் அவ்வொளி இன்புறு கண்ணியோடேற்க இசைந்தன துன்புறு கண்ணியந்தொடும் துடக்கற்று நண்புறு சிந்தையொடு நாடுமின் நீரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அனைத்து உயிர்களிடமும் தூய்மையான அன்புடன் இருப்பவர்களின் எண்ணத்தில் பேரொளியாக எழும் இறைவன் உயிர்களின் பிறவியை அறுத்து பேரின்பத்தை கொடுக்கும் அமிர்தமாக இரண்டு கண்களுக்கு நடுவே இருக்கும் ஆக்ஞா சக்கரத்தில் இணைந்து எழுகின்றான். உயிர்களின் உள்ளத்தில் பேரொளியாக இறைவன் எழுந்தபின் ஆன்மாக்களுக்கு துன்பத்தை தரும் ஐம்புலன்களின் தொடர்பு அறுபட்டு நீங்கும். எனவே அனைத்து உயிர்களிடமும் அன்பையே சிந்தனை செய்யும் எண்ணத்தோடு அவனை சென்று அடையுங்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.